Thaiveedu, February 2025. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எதிரான அமெரிக்க தீர்மானம். இஸ்ரேலை இன அழிப்பிற்கான தண்டனையில் இருந்து பாதுகாக்கும் முனைப்பு. எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எதிராக அமெரிக்க காங்கிரசின் பிரதிநிதிகள் சபையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதில் போர்க்குற்ற தண்டனைகளில் இருந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான தீர்மானம். 2024 மே மாதம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, பாதுகாப்பு அமைச்சர் ஜோஃப் கட்லாண்ட் ஆகியோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் சிரேஷ்ட வழக்கறிஞர் கரீம் கானினால் கைது ஆணை கோரப்பட்டிருந்தது. அதற்கு எதிரானதே அண்மைய அமெரிக்க தீர்மானம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை புறக்கணிக்கின்ற, தண்டிக்கின்ற, அதன் மீது தடைகளை விதிக்கின்ற வகையிலானது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு உதவுபவர்களின் சொத்துக்களை முடக்குவது, நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு நிதியுதவி வழங்குபவர்களுக்கு அமெரிக்க விசா மறுப்பது ஆகியவை தீர்மானத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள தண்டனைகளாகும். ஒரு கங்காரு நீதிமன்றம் எங்கள் மகத்தான நட்பு சக்தியான இஸ்ரேலின் பிரதமரை கைது செய்ய முயற்சிக்கின்றது என்பதால் அமெரிக்கா இந்த சட்டத்தை நிறைவேற்றுகிறது என குடியரசுக் கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள் சபையின் வெளிவிவகார குழுவின் தலைவர் பிரையன் மாஸ்ட் வாக்களிப்பின் பின்னர் தெரிவித்துள்ளார். இரண்டு சர்வதேச நீதி அமைப்புகள் ICC, ICJ. சர்வதேச நீதி சார்ந்து இரண்டு நீதிமன்ற அமைப்புகள் உள்ளன. ஒன்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட், மற்றது சர்வதேச நீதிமன்றம், இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ். இரண்டினதும் வகிபாகம், அதிகார வரையறை, கையாளும் வழக்குகளின் தன்மைகளில் வேறுபாடுகள் உள்ளன. அவை குறித்து எனது முன்னைய சில கட்டுரைகளில் விரிவாக எழுதியுள்ளேன். இறுதியாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேல் போர்க்குற்றவாளிகள் மீது கைது ஆணை விண்ணப்பம் என்னும் தலைப்பில் எழுதி Thaiveedu ஜூன் மாதம் 2024 வெளிவந்த கட்டுரையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், சர்வதேச நீதிமன்றம் ஆகியவற்றின் நீதி வழங்கல் அதிகாரம், வகிபாகம், குறைபாடுகள் குறித்த பார்வை உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு சர்வதேச நீதிமன்றங்களிலும் பலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் போர்க்குற்றங்களுக்கு எதிரான வழக்குகள் உள்ளன. சர்வதேச நீதிமன்றத்தில் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தென் ஆப்பிரிக்கா இஸ்ரேல் மீது தொடுத்த இன அழிப்பு போர்க்குற்ற வழக்கினை சர்வதேச நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொண்டிருக்கிறது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் கரீம் கான் இஸ்ரேல் தலைவர்களுக்கு எதிரான கைது ஆணை கோரிக்கையை 2024 மே மாதம் விண்ணப்பித்திருந்தார். போர்க்குற்றங்கள், மனிதத்துக்கு எதிரான குற்றங்கள், ICC விசாரணை. ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதிகளில் போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றங்கள் குறித்த விசாரணைகள் முதலில் 2021ஆம் ஆண்டு ICC வழக்கறிஞர் ஃபது பென்சூடாவினால் தொடங்கப்பட்டன. இந்த விசாரணை 2024 மே மாதம் வழக்கறிஞர் கரீம் கான், இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, பாதுகாப்பு அமைச்சர் ஜோஃப் கெட்லண்ட், ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹானியே உட்பட்ட 3 தலைவர்கள் மீதான கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டதுடன் முடிவுக்கு வந்தது. இஸ்மாயில் ஹானியே இஸ்ரேலிய படைகளினால் 2024 ஜூலை மாதம் ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் கொல்லப்பட்டார்.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கோரலில் பலஸ்தீன மக்கள் மீதான இஸ்ரேலின் இன அழிப்பு பற்றிய குறிப்புகள் இடம்பெறவில்லை. ஆனால் சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா கொண்டு வந்த வழக்கில் பலஸ்தீனத்துக்கு எதிரான இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இன அழிப்பு முன்னெடுக்கப்படுவதாக குற்றம் சாட்டியிருந்தது. மக்களை கொன்றளிப்பதோடு உள மற்றும் உடல் ரீதியான சேதங்களையும் வாழ்வை பாதிக்கும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி வருவதாகவும் வாதங்களை முன்வைத்திருந்தது. குழந்தை பிறப்பதனை தடுக்கும் செயல்களையும் இஸ்ரேல் மேற்கொண்டு வருவதாக தென்னாப்பிரிக்காவின் வழக்கில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவையெல்லாம் ஐநாவின் இன அழிப்புக்கு எதிரான சாசனத்தின்படி காசாவின் மக்களை தேசிய, இனத்துவ, மத குழு அடிப்படைகளில் முழுமையாகவோ பகுதியாகவோ அழித்தொழிக்கும் நோக்கம் கொண்ட நடவடிக்கைகள் எனவும் தென்னாப்பிரிக்கா வலியுறுத்தியிருந்தது. மீள முடியாத பாதிப்பும் உடனடி ஆபத்தும். பலஸ்தீனர்களை இனப்படுகொலையில் இருந்து பாதுகாக்கும் உரிமைக்கு மீள முடியாத பாதிப்பு ஏற்படுத்துவதற்கான உண்மையான மற்றும் உடனடி ஆபத்து உள்ளது. A real and imminent risk that irreparable prejudice will be caused to the right of Palestinians in Gaza to be protected from genocide என்பதை 2024 ஜனவரியில் சர்வதேச நீதிமன்றம் கண்டறிந்து வெளிப்படுத்தியது. இஸ்ரேலானது காசாவில் இனப்படுகொலை செய்கிறது அல்லது செய்யப்போகிறது என்பதான தீவிர ஆபத்து உள்ளது என்றும் நீதிமன்றம் தீர்மானித்தது. சர்வதேச நீதிமன்றத்தின் இந்த அறிவிப்பு முக்கியமானது. ஏனெனில் இது இனப்படுகொலைக்கு எதிரான சர்வதேச தீர்மானத்தில் கைச்சாத்திட்டுள்ள உலகின் 152 நாடுகளுக்கு முன்னுள்ள கடமையை நினைவுபடுத்தவும் வலியுறுத்தவும் கூடியது. இனப்படுகொலைகளை தடுப்பதற்கு இந்த உலக நாடுகள் அனைத்தும் தம்மால் இயலுமான வரையில் தமது சட்டப்பூர்வ அதிகாரத்தை அதற்காக பயன்படுத்த கடப்பாடுடையன. 2007ஆம் ஆண்டு பாஸ்னிய இனப்படுகொலை சார்ந்த வழக்கில் சர்வதேச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பிற்கு சர்வஜன ஆதரவு இருந்தது. 1990களில் பால்கன் போரின் போது பாஸ்னியா மற்றும் ஹாசன்கோவினாவின் ஸ்டெப்டனிகா நகரில் 7000க்கும் மேற்பட்ட பாஸ்னியா முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டதை தடுக்க தவறியதற்காக செர்பியாவை குற்றவாளியாக அறிவித்தது சர்வதேச நீதிமன்றம். அத்தோடு முன்னாள் யூகோஸ்லாவியாவிற்கான ஐக்கிய நாடுகள் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் UN International Criminal Tribunal for the Former Yugoslavia ICTY சேர்பிய இராணுவ கட்டளை தளபதி ராட்கோ மிலாடிச்சை முன்னிலைப்படுத்த தவறியதற்காக சேர்பியா மீது கடமை மீறல் தீர்ப்பினையும் நீதிமன்றம் வழங்கியது. சர்வதேச நீதிமன்ற அறிக்கை அழுத்த கருவி. இஸ்ரேலின் இனப்படுகொலைகள் தொடர்பான சர்வதேச நீதிமன்ற அறிக்கையானது இஸ்ரேலுடன் வலுவான அரசியல், பொருளாதார மற்றும் இராணுவ உறவுகளை கொண்டுள்ள நாடுகளுக்கானதொரு அழுத்த கருவியாகவும் நோக்கக்கூடியது. 2024 மார்ச் மாதம் ஜெர்மனிக்கு எதிராக ICJL நிகராகுவா ஒரு வழக்கை கொண்டு வந்தது. இஸ்ரேலுடன் நெருங்கிய உறவினை கொண்டுள்ள அரசாக ஜெர்மனி காசாவில் இனப்படுகொலைகளை தடுக்க வேண்டியது தனது கடமையில் இருந்து தவறிவிட்டது என்பது நிகராகுவா முன்வைத்த குற்றச்சாட்டாகும். இஸ்ரேலுக்கு அரசியல், நிதி மற்றும் இராணுவ ஆதரவை முழுமையாக ஜெர்மன் வழங்கி வருகிறது. அத்தகைய ஆதரவு இனப்படுகொலை மற்றும் வேறு பல சர்வதேச சட்ட மீறல்களாக வரையறுக்கப்படும் இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு பங்களிப்பதாக அமையும் என்று தெரிந்து கொண்டும் ஜெர்மன் அத்தகைய தளங்களிலான ஆதரவை இஸ்ரேலுக்கு வழங்கி வருவதை நிகராகுவா தாக்கல் செய்த வழக்கில் முன்வைத்துள்ளது. நிகராகுவா தொடுத்த வழக்கு சர்வதேச ஊடக கவனத்தை பெறவில்லை. ஆனால் இது உண்மையில் அரசியல், ராஜதந்திர, இராணுவ மற்றும் இதர வகையிலான பொருளாதாரவை இஸ்ரேலுக்கு வழங்கும் உலக நாடுகளுக்கு மிகப்பெரிய சட்ட விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு. நிகராகுவாக்கு பதிலளிக்கையில் ஜெர்மனி தனது வலுவான உள்நாட்டு உரிமம் வழங்கும் நடைமுறையை நம்பியது. ஏனெனில் ஏற்றுமதிக்கு உரிமம் வழங்கப்பட்ட பொருட்கள் இனப்படுகொலை, மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றங்கள் அல்லது ஜெனீவா ஒப்பந்தங்களின் கடுமையான மீறல்களில் பயன்படுத்தப்படும் என்ற தெளிவான ஆபத்து உள்ளதா என்பதை கவனமாக மதிப்பீடு செய்கிறது என்று வாதிட்டது. ஜெர்மன் அரசாங்கத்துக்கு எதிராக இடைக்கால நடவடிக்கைகளை உத்தரவிட ICJ மறுத்ததால் ஜெர்மனியின் கோரிக்கைகளுக்கு முக்கியத்துவம் அளித்தது. 1998 சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற உருவாக்கம் நிகழ்ந்தபோது ரோம் தீர்மானம் எதிராக வாக்களித்த 7 நாடுகளில் ஒன்றாக அமெரிக்கா இருந்தது. சீனா, ஈராக், லிபியா, யேமன், கட்டார் மற்றும் இஸ்ரேல் ஆகியனவும் எதிர்த்து வாக்களித்தன. சர்வதேச நீதிமன்றத்துக்கு எதிரான அமெரிக்காவின் புஷ் நிர்வாகத்தின் ஒவ்வாமை 2002 பெரிதும் அதிகரித்தது. அமெரிக்காவின் தலையை குடைந்த முக்கிய அம்சம் ICC தனது சட்ட ரீதியான அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்க இராணுவ அரசியல் அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களுக்கு எதிராக அரசியல் நோக்கமுள்ள விசாரணைகள் மற்றும் வழக்குகளை நடத்த எத்தனிக்கும் என்பதாகும். அமெரிக்க தீர்மானம். அங்கீகாரமற்ற நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிர் நடவடிக்கை லெஜிமேட் கோர்ட் கண்டராக்ஷன் ஆக்ட் என்ற அமெரிக்க தீர்மானத்துக்கு ஆதரவாக 243 உறுப்பினர்களும் எதிராக 140 உறுப்பினர்களும் வாக்களித்துள்ளனர். இவ்வாக்குகளில் 198 குடியரசுக் கட்சி உறுப்பினர்களினதாகும். 45 வாக்குகள் ஜனநாயக கட்சியினருடையவை. ஒரு குடியரசுக் கட்சி உறுப்பினர் கூட எதிராக வாக்களிக்கவில்லை. அடுத்து இந்த தீர்மானம் செனட் சபைக்கு போகிறது. செனட் சபையில் குடியரசுக் கட்சியே பெரும்பான்மையை கொண்டுள்ளது. அங்கு தீர்மானம் நிறைவேற்றப்படும் வாய்ப்புகளே அதிகம் உள்ளன. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குபவர்களை தண்டிக்க இந்த தீர்மான உள்ளடக்கம் அதிகாரம் வழங்குகிறது. ICC வகைப்பாகத்தை ஏற்றுக்கொள்ளாத அமெரிக்காவின் நட்புறவு நாடுகளை சேர்ந்த பிரஜை மற்றும் அமெரிக்க பிரஜைகளை நோக்கி இச்சட்டம் பாயும். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் புதிய காங்கிரஸ் அமைக்கப்பட்டதை அடுத்து நடைபெற்ற முதலாவது வாக்கெடுப்பிலேயே காசாவில் இஸ்ரேல் நடாத்தி வரும் பலஸ்தீனர்களுக்கு எதிரான போருக்கு அமெரிக்கா வலுவான ஆதரவின் வெளிப்பாடே இந்த தீர்மானம்.
காசா எதிர்கொள்ளும் பேரழிவு. கடந்த 2023 அக்டோபரில் இருந்து காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் போரில் இதுவரை குறைந்தது 47,000 பலஸ்தீனர்களின் உயிர்கள் பறிக்கப்பட்டுள்ளன. இவர்களில் 14,000 பேர் குழந்தைகள். 1,10,642 வரையானவர்கள் காயமடைந்துள்ளனர். 1.9 மில்லியன் பலஸ்தீனர்கள் காசாவில் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். இது மக்கள் தொகையின் 80% விட அதிகமாகும் என ஐநாவின் பலஸ்தீன அகதிகளுக்கான உதவி அமைப்பு காசா நிலைமை குறித்த அண்மைய அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் பலஸ்தீன விவகார விசாரணைகளை மந்தகதியில் முன்னெடுப்பதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மீது விமர்சனங்கள் நிலவி வந்தன. காசா மீது இஸ்ரேல் முழுமூச்சாக கொடூரமான போரை கட்டவிழ்த்து விட்டதை அடுத்து விசாரணைகள் வேகப்படுத்தப்பட்டன. இதற்கிடையில் இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவு சக்திகள் ICCயின் பிரதான வழக்கறிஞர் கரீம் கானுக்கு மிகுந்த அழுத்தம் கொடுத்துள்ளன. நீதிமன்றுக்கு மொசாட் அச்சுறுத்தல். இஸ்ரேலின் புலனாய்வு அமைப்பான மொசாட் தலைவர் ஜோசி கோஹன் போர்க்குற்ற விசாரணைக்கு எதிராக சர்வதேச நீதிமன்ற வழக்கறிஞரை நேரடியாக மிரட்டியுள்ளார். இந்த தகவலை கடந்த ஆண்டு த கார்டியன் பத்திரிகை அமலப்படுத்தியிருந்தது. பலஸ்தீன விசாரணையை கைவிட வேண்டும் என ஃபது பென்சூடா அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் ரகசிய திட்டத்தில் கோஹன் நேரடியாக ஈடுபட்டார். இவர் மட்டுமல்ல, சர்வதேச நீதிமன்ற விசாரணை குழுவின் நீதிபதிகள் மற்றும் பல வழக்கறிஞர்களை இஸ்ரேல் அச்சுறுத்தியுள்ளது என்ற செய்தி பல மட்டங்களில் இருந்து கசிந்துள்ளது. நீங்கள் எங்களுக்கு உதவினால் உங்களை நாம் பாதுகாப்போம். உங்களினதும் உங்கள் குடும்பத்தினதும் பாதுகாப்பிற்கு ஆபத்துக்களை விளைவிக்கும் செயலில் நீங்கள் ஈடுபடுவது நல்லதல்ல என ஜோசி கோஹன் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் பென்சூடாவிடம் கூறியுள்ளார். 2015ஆம் ஆண்டு பலஸ்தீனத்தில் இஸ்ரேலின் போர்க்குற்ற நடவடிக்கைகள் பற்றிய ஆரம்ப விசாரணைகளை சர்வதேச நீதிமன்றம் தொடங்கியது. அப்போதில் இருந்து 2021 விசாரணை அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்படும் வரை மொசாட் தலைவரின் அணுகுமுறை தொடர் மிரட்டலாக மாறியதாக த கார்டியன் விவரித்திருந்தது. தீர்மானத்தை நிராகரிக்குமாறு மனித உரிமை அமைப்புகள் கோரல். சர்வதேச நீதிமன்றத்துக்கு எதிரான தீர்மானத்தை நிராகரிக்குமாறு பல்வேறு மனித உரிமை அமைப்புகள் பதவி முடிவடையவுள்ள ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு கடிதம் அனுப்பியிருந்தனர். ICCக்கு எதிரான செயற்பாடுகள் உலகளாவிய அளவில் பாதிக்கப்பட்ட அனைவரின் நலன்களுக்கும் குந்தகம் விளைவிப்பதோடு மனித உரிமைகள் மற்றும் நீதி சார்ந்து அமெரிக்க நிலைப்பாடுகளுக்கும் சேதங்களை ஏற்படுத்தும் என்று அக்குழுக்கள் தமது கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தன. இந்த வாக்கெடுப்பிற்கு முன் மற்றொரு மனித உரிமை அமைப்புகளின் கூட்டமைப்பு சுயாதீன நீதித்துறை நிறுவனங்களுக்கு எதிரான தாக்குதல் என அமெரிக்க பிரதிநிதிகள் சபையின் தீர்மானத்தை கண்டித்து கடிதம் ஒன்றை வெளியிட்டது. இஸ்ரேல் விவகாரத்தில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எதிராக செயல்படுவது ஆனது நீதிமன்றத்தின் அனைத்து விசாரணைகளிலும் நீதி பெற முனையும் பாதிக்கப்பட்ட தரப்புகளின் முனைப்புகளை ஆபத்துக்குள்ளாக்குகிறது. அத்தோடு பிற சூழல்களில் புறக்கணிப்பு கருவிகளின் நம்பகத்தன்மையை பலவீனப்படுத்தும் என்றும் கடிதத்தில் அவர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்காவின் தீவிர எதிர்ப்பு நடவடிக்கைகளை எதிர்கொள்ள ஒரே வழி உறுப்பு நாடுகள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு உறுதுணையாக நிற்பதே என சர்வதேச குற்றவியல் நிபுணரான கனடாவை சேர்ந்த மார்க் கர்ஸ்டன் வலியுறுத்தியுள்ளார். ICC குலைய அனுமதிக்கப்பட்டால் அது அமெரிக்க தடை அழுத்தங்களால் அல்ல. ஆனால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உறுப்பு நாடுகளால் உரிய முறையிலும் போதுமான அளவிலும் அது பாதுகாக்கப்படவில்லை மற்றும் ஆதரிக்கப்படவில்லை என்பதே அதன் பொருள் என அவர் மேலும் கோடிட்டு காட்டியுள்ளார். குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எதிரான அமெரிக்க தீர்மானம் செனட் அவையில் நிறைவேற்றப்பட்டால் அது ICCயின் செயற்பாடுகளுக்கு அமெரிக்கா முட்டுக்கட்டை போடுவது முதல் தடவை அல்ல. பராக் ஒபாமாவின் ஆட்சி காலத்தில் பலஸ்தீனம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் உறுப்பினராவதை எதிர்த்ததோடு இஸ்ரேல் விசாரணைக்குட்படுத்தப்படுவதையும் எதிர்த்தது. அதேவேளை ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது முந்தைய ஜனாதிபதி பதவிக்காலத்தில் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க குற்றங்களை விசாரித்த ICC உறுப்பினர்களுக்கு பயண அனுமதி மறுக்கப்பட்டது. அப்போது ICCயின் முன்னாள் பிரதான வழக்கறிஞர் ஃபெடோ வென்சூடாவுக்கும் எதிரான தனிப்பட்ட தடைகளையும் அமெரிக்கா விதித்தது. இஸ்ரேலை பாதுகாக்கும் முனைப்பு. ஜனவரி 20ஆம் தேதி ஜனாதிபதியாக தனது இரண்டாவது பதவிக்காலத்தை தொடங்கியுள்ளார் டொனால்டு ட்ரம்ப். இந்நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எதிரான அமெரிக்க தாக்குதல்கள் குறைவடையும் வாய்ப்புகள் அரிது. குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எதிரான தீர்மானம் அதி முன்னுரிமைக்குரியதாக அமையும் என குடியரசுக் கட்சியின் செனட் சபை தலைவர் ஜோ சூன் ஏலவே தெரிவித்துள்ளார். அமெரிக்காவோ அல்லது இஸ்ரேலோ ICC உறுப்பு நாடுகள் அல்ல. ஆனால் குற்றவியல் நீதிமன்ற உறுப்பு நாடாக அதற்கு கட்டுப்பட வேண்டிய சட்டபூர்வ கடப்பாடு இருந்தும் உறுப்பு நாடுகள் சிலவும் கூட நீதிமன்றத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நெட்டன்யாகுவை ஒப்படைக்க மறுப்பு தெரிவித்துள்ளன. இந்த ஆண்டு ஜனவரி 27 அன்று அவுட்ஸ்விட்ஸ் விடுதலையின் 80வது ஆண்டு நிறைவாக கொண்டாடும் நிகழ்வில் பங்கேற்க நெட்டன்யாகு போலந்திற்கு பயணம் மேற்கொண்டால் தாம் அவரை கைது செய்ய போவதில்லை என போலந்து நாட்டின் பிரதமர் டொனால்ட் டஸ்க் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் தாம் குற்றவியல் நீதிமன்றத்திற்காக தமது கடப்பாடினை மீறுவோம் என்றும் எச்சரித்தது. இஸ்ரேலுக்கான ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளார். ஆஸ்விட்ஸ் இரண்டாம் உலகப் போரின் போது நாசிகளின் மிகப்பெரிய வதை முகாம் மனிதர்களை பெருமளவில் கொன்றளிக்கும் என கட்டப்பட்டது. இந்த வதை முகாம் போலண்டின் ஆஸ்விட்ஸ் நகரத்தில் விஸ்வாஸ் நதியின் அருகில் அமைந்துள்ளது. 2020 ட்ரம்ப் தனது முதலாவது ஜனாதிபதி பதவிக்காலத்தின் போது ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க போர்க்குற்றங்கள் மற்றும் பலஸ்தீன ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் இஸ்ரேல் குற்றங்கள் குறித்து நீதிமன்றம் நடத்திய விசாரணைகளுக்கு எதிராக மூத்த ICC தலைவர்கள் மீது தடை விதித்தார். பின்னர் பதவிக்கு வந்த ஜோ பைடன் அந்த தடை தீர்மானத்தை நீக்கினார். இன அழிப்பை அம்பலப்படுத்தும் அவசியம்.
பலஸ்தீன தன்னாட்சி நிர்வாகம் 2015 ICCயில் அங்கத்துவம் பெற்றது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் மேற்கொண்ட போர்க்குற்றங்கள் குறித்த விசாரணையை 2019 குற்றவியல் நீதிமன்றம் முதன் முதலில் அறிவித்தது. இஸ்ரேல் குற்றவியல் நீதிமன்ற உறுப்பு நாடாக இல்லாவிட்டாலும், குற்றம் புரிந்த நாடு உறுப்பு நாடாக இல்லாவிட்டாலும், உறுப்பு நாடு ஒன்றின் நிலப்பரப்பில் மேற்கொள்ளப்படும் குற்றங்களை விசாரிக்கும் அதிகாரத்தினை சர்வதேச நீதிமன்றம் கொண்டிருக்கிறது. அமெரிக்கா வெகு சில சந்தர்ப்பங்களில் குற்றவியல் நீதிமன்றத்தின் விசாரணைகளை ஆதரித்துள்ளது. அதற்கான உதாரணமாக உக்ரைனில் மேற்கொள்ளப்பட்ட போர்க்குற்றங்கள் குறித்த குற்றச்சாட்டுகளுக்காக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு கைது ஆணை கோரிய போது அமெரிக்கா ஆதரித்தது. இந்த நிகழ்வு தனது அரசியல் நலன்களின் அடிப்படையில் தான் அமெரிக்கா சர்வதேச நீதியை ஆதரிப்பதா எதிர்ப்பதா என்ற முடிவை எடுக்க முனைகிறது என்பதனை அப்பட்டமாக வெளிப்படுத்துகிறது. ICJ மற்றும் ICC வெவ்வேறு தனித்தனி வகிபாகம், ஆணைகள், அதிகாரங்களுடனான சுயாதீன நிறுவனங்கள் எனும் போதும் இஸ்ரேல் தொடர்பான ICCயின் கைது ஆணைக்கான விண்ணப்பமும் ICJயின் தொடர்ச்சியான பல சுற்று உத்தரவுகளும் இணைந்து இஸ்ரேலின் திட்டமிட்ட இன அழிப்பு போரை அம்பலப்படுத்துகின்றன. நன்றி.